Bala <laughs> <laughs> レッツリレー 何 வேட் பண்ணிட்டு இருக்காரு கண்ணண்ணா வயரேங்க அண்ணா அண்ணா நச்சனா குட்டி குஞ்சுறா லோ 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 வயரடு வயரடு 4 கிலோ ஓடு 40 வயரடு

பத்ரி அன்பர்களுக்கு எங்களுடைய முதல்ல நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று அந்த காலகட்டத்தில் அமைச்சரவையில் ஒரு முக்கிய மனிதராக இருந்தது நம்ம நாட்டில் பொருளாதார கொண்டு வந்தவர் அதன் பிறகு பத்து ஆண்டுகள் நம்முடைய பாரத நாட்டினுடைய பிரதமராக இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை நம்முடைய எல்லாம் பெற்றவர் மோடி இல்லை அவருக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஐயா டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு ஆழ்ந்து இரண்டு பேர் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம் வருகின்ற நாட்கள்ல எப்பொழுதுமே நாட்டிற்கு வகுப்பு கொடுத்து எப்பொழுதும் நன்றியுடன் நாங்கள் நினைவு கூறுவோம் அதே நேரத்தில் அன்பு சொந்தங்களே நாங்கள் இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய அந்த போராட்டம் வருகின்ற காலத்துல இன்னும் தீவிரப்படுத்தக்கூடிய போராட்டம் என்பது ஏதோ ஒரு தனி மனிதனை சார்ந்தோ ஒரு தனி மனிதனுக்கு ஆட்சியாளர்கள் மீது இருக்கக்கூடிய கோபத்தை காட்டவோ இந்த போராட்டம் கிடையாது கண் அடுத்த தலைமுறை அழிந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம் கல்வியினுடைய தரம் கீழே வர ஆரம்பித்திருக்கிறது பொருளாதாரம் பின்தங்க ஆரம்பித்திருக்கிறது எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த காலத்தில் நம்ம போர்ல சொல்லுவோம் ஒரு போராக இருந்தாலும் கூட ஒரு பெண்ணின் மீது கை வைக்க கூடாது என்பது நம்முடைய மரம் இந்த மண்ணனுடைய மரம் ஆனா இன்னைக்கு தமிழகத்துல பெண்களின் மீது தாயார்களின் மீது குழந்தைகளின் மீது அவர்கள் மீது தொடுக்கப்படக்கூடிய அந்த குற்றச்செயல்கள் ஒரு ஒரு நாளும் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது இன்னைக்கு தவ வேள்வியாக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம் எதற்காக ஆறு சாட்டையடி எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்குல்ல என்னை பொறுத்தவரை முருகபெருமானிட்ட எங்களுடைய வேண்டுதலை இந்த ஆறு சாட்டையடியாக சமர்ப்பிக்கின்றோம் விரதம் இருக்கப் போகின்றோம் அரசியல் பணியை செய்ய போகின்றோம் ஆண்டவனிடம் முறையிடப் போகின்றோம் கிடைக்கின்ற எல்லா மேடையிலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை தோல்வித்து காட்டப் போகின்றோம் ஆட்சியில மூன்று ஆண்டுகளாக தமிழகத்தை எவ்வளவு பின்னாடி கொண்டு போயிருக்கிறான் இதெல்லாம் கூட தொடர்ந்து பேசுவோம் ஆனா இன்னைக்கு ஏதோ ஒரு இடத்துல எனக்கு தெரியும் நான் காவல்துறையிலிருந்து வெளியே வந்த பொழுது ஒரு பத்தாம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு மாணவி அவர் மீது தொடுக்கப்பட்ட தொடுக்கப்பட்ட அந்த ரேப் அண்ட் மர்டர் அதுல இறந்து போனாங்க அன்னைக்கு நான் குற்றவாளியை கண்டுபிடித்த பிறகு அந்த சகோதரியனுடைய தாயார் என்ன கேட்டாங்க குற்றவாளியை பிடிச்சு கொடுத்துட்டீங்க திரும்ப கொடுங்க ஏற்படுத்திய ஒரு தாக்கம் என்ன இங்கே வந்து அந்த இருக்கூடிய சகோதரிகளோடு இணைந்து பாரதிய ஜனதா கட்சியிலே பயணம் செய்ய வைக்க ஆரம்பித்தோம் இன்னைக்கு அதே போல ஒரு நடக்குது அதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் ஒரு சாதாரண அரசியல்வாதிகளை போல ஏதோ பேசிட்டு நாமளும் கடந்து போயிடுறோம் அடுத்த நிகழ்வு வரும்பொழுது மறுபடியும் அதை பத்தி பேசறோம் அது என்னால் பொறுத்து முடியவில்லை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது அதனால நல்லா தான் அந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம் காலனியை நேற்றே கழட்டி வச்சுட்டேன் திமுக ஆட்சியிலிருந்து நகரும் வரை அந்த காலனியை நான் அணிய போவதில்லை இது ஒரு வேள்வியாக தவமாக தமிழக மக்களுக்காக இதை செய்ய வேண்டும் என்று எண்ணம் அதை செய்கின்றோம் எங்களுடைய கட்சி தலைவர்கள் தொண்டர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள் கடுமையா உழையுங்க வேலை பாருங்க ஃபீல்டுல இருங்க மக்களோடு இருங்க ஆட்டத்தை கொடுக்கும் அதே நேரத்துல ஐயா டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இறந்த காரணத்திற்காக ஏனொடி சேர்ந்த காரணத்திற்காக இன்று பாரத ஜனதா கட்சியின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போராட்டங்கள் எல்லாமே ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது புதிய தேதி அன்னைக்கு மத்தியானத்துக்குள் அறிவிப்போம் காரணம் இந்திய அரசு ஏழு நாட்கள் அபிஷியலா மௌனிங் சொல்லி துக்கம் அனுசரிப்பதற்காக ஏழு நாட்கள் சொல்லியிருக்கிறாங்க அதை பார்த்துக்கொண்டு எங்களுடைய அமைப்பு கேஷ்மினா இந்தியா புதிய தேதி அறிவு உடனே நடந்தது காரணம் என்ன நிறைய நம்முடைய நம்முடைய மண்ணை உடலை வருத்தி ஒரு விஷயத்த நீங்க போது அதற்கான ஒரு பலமும் சங்கல்பம் இருக்கும் என்பது என்னுடைய நீங்க கேள்வி மனைக்கு மாலை போட்டிருக்கீங்க நீங்களும் உடலை வருத்தி தான் மாலை போடுறீங்க எதிர்பார்ப்பு ஆண்டவண்ட போய் நம்ம எதுவும் கேட்க போறதில்ல நமக்கு தனிப்பட்ட முறையில் எதுவும் கேட்பதில்லை உடலை வருத்துவது என்பது நம்முடைய பாரம்பரியத்துல தமிழ் மரபுல இந்த மண்ணுல அது ஒரு சாதாரண நிகழ்வு தான் பிரதமர் இருப்பதுல இருந்து எல்லாமே முருகபெருமானுக்கு ஆறு சாட்டையடி என்பது அது எனக்கு நானே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சாட்டையரி என்று சொல்வதை விட சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய அவலங்கள் எல்லோருக்கும் சேர்த்துதான் அந்த சாட்டையை கிடைச்சுக்கிட்டேன் அதனால் வருகின்ற காலத்துல எது எதுவும் மறுபடியும் திமுக வெறுப்போ அல்லது இருக்கக்கூடிய ஒரு தனி மனித வெறுப்போ கிடையாது இந்த ஆட்சி போகணும் ரொம்ப தவறு பண்றாங்க தவறு பண்றாங்க தரவழியில போராட்டம் செய்தாலும் கூட அதற்கும் வாய்ப்பு இல்லை பேச முடியல எந்த விஷயத்தையும் செய்ய முடியல எதெடுத்தாலும் கூட அவ சொற்கள் பழி சொற்கள் போட்டிக்கு போட்டியாக தரை குறைவாக நடத்துதல் இதுதான் இன்னைக்கு மூணு வருஷமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அதனால உடலை வருத்துவது என்று நான் சொல்லவில்லை தமிழ் மண்ணினுடைய மரபு அதைத்தான் நாங்கள் கைப்பிடி கைப்பிடிக்க ஆரம்பித்திருக்கிறோம் நேத்து கமிஷனர் பேசும்போது வந்து ரொம்ப கேஷுவலா சொல்றாரு அதாவது போயிடுச்சு என்ன பண்ண முடியும் அப்படிங்கற மாதிரி சொல்றாரு பேசுனதுல ரொம்ப முக்கியமான விஷயத்தை மட்டும் உங்கள் முன்னால் நான் வைக்க விரும்புகின்றேன் நான் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியோ தனிப்பட்ட முறையில அந்த தாக்கி உடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியோ நான் குறை சொல்ல விரும்பல அந்த சம்பந்தப்பட்ட பெண் விக்டம் யார் இருக்காங்களோ எங்களுடைய நடவடிக்கையின் மீது திருப்தியா இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க அதை மட்டும் நான் திரும்ப காவல்துறையை கேக்குறேன் இந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா அவ்வளவு ஒரு இன்னல்லை சந்தித்த ஒரு பெண் அந்த கொடூரமான அந்த எஃப்ஐஆர் படிச்சு பார்த்தாவே கண்ணுல தண்ணி வராம யாரும் இருக்க முடியாது அவங்க காவல்துறையின் மீது திருப்தியா இருக்கிறாங்களா காவல்துறையின் மீது எப்படி திருப்தியா இருந்திருப்பாங்கன்னா இந்த கயவை முதல் முறை செய்த பொழுதே உள்ள அனுப்பிச்சிருந்தா திருப்தியா இருந்திருப்பாங்க ஏன்னா இரண்டாவது முறை இந்த குற்றம் நடந்திருக்காது அண்ணா யூனிவர்சிட்டியில எல்லா சிசிடிவி கேமராவும் இருந்து அவன் உள்ள இருந்தா திருப்தி அதே தனிப்பட்ட ஒரு ஒரு சகோதரி பெண் அவர் அவருடைய நண்பரோடு தனிப்பட்ட முறையில அவருக்கான முழு சுதந்திரம் சுதந்திரத்தை யாரும் கெடுக்காம இருந்தா திருப்தி அடைஞ்சிருக்கான் அதனால அது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க காவல்துறை இதெல்லாம் ஒரு கண்ணியமிக்க ஒரு பதவி அந்த பதவி பொறுப்பை நாம குடுக்கறதையும் ஒரு கஷ்டமான எக்ஸாமை பாஸ் பண்ணி மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஒரு இஷ்யூவை ட்ரிவலைஸ் பண்ணுறக்கோ நார்மலைசேஷன் பண்ணுறக்கோ இவ்வளவு பெரிய ஒரு இஷ்யூவை சாதாரணமாக கடந்து போவதற்கு காவல்துறை நண்பர்கள் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள் எப்பொழுதும் உங்களுக்கு தெரியும் காவல்துறையை குறை சொல்பவன் அல்ல குற்றம் சொல்பவன் அல்ல இது சிஸ்டமிக் ஃபெயிலியர் சிசிடிஎன்எஸ்ல அந்த மாதிரி லீக் ஆக வாய்ப்பே இல்லைன்னா சிஸ்டம் எல்லாம் கிளிச் ஆகாது நானும் அங்கே இருந்திருக்கின்றேன் பணியாற்றி இருக்கின்றேன் அது ரொம்ப செக்யூர்டான சிஸ்டங்கன்னா நீங்கள் எஃப்ஐஆர் லாக் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்காக சர்வர்குள் அப்லோட் ஆகிருக்குன்னா அவ்வளோ ஈஸியாக யாரும் எடுக்கவே முடியாது யாராச்சும் இதை டவுன்லோட் பண்ணி வெளியே கொடுக்காமட்டும் தான் விக்டம்க்கு ஒரு காப்பி போகும் கோர்ட்டுக்கு ஒரு காப்பி போகும் இதுதான் ஜென்டரலா இருக்கக்கூடிய நடைமுறை ஆனா இன்னைக்கு அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்துருக்கு அந்த எஃப்ஐஆர்ல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அந்த சகோதரியினுடைய வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டாங்க ஏழு தலைமுறைக்கு வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க செல்போனோட இதற்கெல்லாம் தான் பதில் எதிர்பார்க்கின்றோமே தவிர ஒரு ட்ரிவிலைஸ் பண்றக்கோ அதை கேஷுவலா எடுத்துட்டு போறதுக்கோ மக்கள் எதிர்பார்க்கவில்லை மறுபடியும் சொல்லுகின்றேன் தனிப்பட்ட முறையில காக்கி உடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சகோதரனோ சகோதரிட கோவ இல்லைங்க இப்ப நான் கோவமே காக்கி உடையின் மீது ஒரு சிஸ்டமிக் பிரச்சனையில காக்கியுடை மாட்டி இருக்குது கைகள் கட்டப்பட்டிருக்கிறது சுதந்திரம் இல்லை ஆட்சியாளர்களை பார்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள் சுதந்திரமாக முடிவெடுக்க முடியல அதைத்தான் நான் சொல்லுகின்றன தவிர வேறு யாரையும் நான் குற்றம் சுமத்தவில்லை அதற்கான காலம் வரும் எங்களுக்கும் மக்கள் மக்கள் வாய்ப்பு கொடுப்பார்கள் அன்னைக்கு காவல்துறையை நாங்கள் சீர்படுத்தி காட்டுவோம் நீங்க வந்து சாட்டையில அடிச்சுக்கிட்டீங்க இதே மாதிரி நீங்க தேர்தல் நிக்க போது கூட உங்களோட தொண்டர் ஒருத்தர் வந்து கைய வந்து அறுத்துக்கிட்டாரு இந்த மாதிரி வந்து தன்னைத்தானே வருத்திக்கிட்டு நீங்க பண்றத வந்து நாளைக்கு வந்து உங்க தொண்டர்களோட நிர்வாகிகளை ஃபாலோ பண்ணாங்கன்னா சாட்டையில் அடிப்பதுன்னா தமிழ் மரபுல நம்முடைய பாரம்பரியத்துல தினமும் நடப்பது தாத்தால இருந்து எங்க அப்பால இருந்து எல்லாமே காவடி எடுக்கிறாங்க பண்றாங்க அதைத்தான் எடுத்துட்டாங்க நாம ஆண்டவனுக்கு ஒரு வேள்வியாக இதை செய்கின்றோம் ஒரு தனி மனிதனை உயர்த்தியோ புகழ்ந்தோ தாழ்த்தியோ நாம செய்யலாம் ஆனால் தனி மனிதனுக்காக யாரும் செய்யாதீங்க ஆண்டவனுக்காக நம்ம செய்யறது நானும் செஞ்சிருக்கேன் என்னை வருத்தி கொண்டிருப்பதுன்னு சொல்றதை விட ஆண்டவனுக்கு இதை சமர்ப்பித்திருக்கின்றோம் அந்த அறவழியில போறோம் நாங்களும் தவறுகள் செய்திருக்கலாம் தெரிஞ்சோ தெரியாமலையோ அந்த சாட்டடியல் வந்து எங்களுக்கும் ஒரு பாடமாக இருக்கட்டும் அப்படி எடுத்துக்கா எந்த நிர்வாகிகளும் எந்த நிர்வாகிகளும் யாரும் எது செய்ய மாட்டாங்க இது வந்து ஒரு கட்டுக்கோப்பான தொண்டர்கள் சார்ந்த ஒரு கட்சி இங்க தனி மனிதனுக்கு புகழாரமோ ஒரு தனி மனிதனை தூக்கி பிடித்தோ பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் வந்ததில்லை வர போவதும் இல்லைங்கன்னா அதனால எல்லா தொண்டர்களுக்கும் அன்பான வேண்டுகோள் அற வழியில போராடுங்க ஆண்டவனோடு உங்களை சமர்ப்பியுங்கள் நல்ல ஒரு வழி கிடைக்கும் அதற்காக தொடர்ந்து களத்தில் இருங்க அப்படிங்கறத தேர்தல் தோல்வியெல்லாம் எனக்கு ரொம்ப பெருமை தாங்கண்ணா தோல்வியற்றி எல்லாம் சொந்த காசு யாருக்கு ஒரு ரூபா பணம் கொடுக்காம நேர்மையா நம்ம சாராய் வித்து வந்த காசுல ஓட்டு பணம் கொடுக்கலீங்கன்னா கோயில பஞ்சாமிர்த்து வைக்கிற கமிஷன்ல பணம் கொடுக்கலீங்கன்னா நேர்மையா விவசாயத்துல இருந்து வர்ற ஒரு ஆள் நிக்கிறேன் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தோல்வி வந்தாலும் அதை ஏத்துக்கிறேன் அதை பத்திலாம் எங்களுக்கு கவலை இல்லலாம் இந்த வழியில தான் நாங்க போவோம் வெற்றி எல்லாம் இரண்டாவது அரசியல் இருப்பது அண்ணன் சேகர்பாபு அவர்கள் சொல்லுவது போல வேற தலைவர்கள் சொல்லுவது போல ஜெயிச்சுட்டு முதலமைச்சர் போற ஜீப்ல சைட்ல தொத்திக்கிட்டு அப்படியே கூட போய் ஏதாச்சும் பஞ்சாமிரத கமிஷன் கிடைக்குமா அதுக்காக இங்க நாங்க இல்ல நாங்கள் இங்க இருப்பது வெற்றி தோல்வியை தாண்டி தமிழ் சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டும் இந்த மண் இழந்த பெருமையை நிற்க வேண்டும் என்பதற்காக அதனால சேகர்பாபு சொல்றேன் அடுத்த முறை இதே மாதிரி தான் நிற்பேன் பணம் கொடுக்காம தான் நிற்பேன் மறுபடியும் நீங்க சாராய காசெல்லாம் காசு கொண்டு வாங்க பணத்தை இறையங்க ஐநூறு கோடி செலவு பண்ணுங்க கோயம்புத்தூர் எவ்வளவு எனக்கும் தெரியும் வாங்க மக்களின் மீது மட்டும்தான் நம்பிக்கையை தவிர வேற யாரின் மீது நம்பிக்கை ஏற்கனவே இந்த குற்றவாளி இதே மாதிரி ஈடுபட்டு இருக்காங்க அப்போ சரியான நடவடிக்கை இல்லாதனாலதான் மீண்டும் இருக்காங்க நேற்று தெளிவு அதை பத்தி பேசுனாங்க எடுத்திருந்தா இரண்டாவது முறை இது நடந்திருக்காங்க மாநில தலைவரா நீங்க வந்து இந்த போராட்டங்கள் அதாவது ஆளுமரசுக்கு எதிராக வந்து பல்வேறு அதே ஒரு போது அது ஒரு வெங்காய பதவி தானா என்ன காரணம்னா வெங்காயத்தை ஒண்ணுமே இருக்காது அடிப்படையில எல்லோரும் தொண்டர்கள் தான் அந்த பதவிக்கு கௌரவங்கிறது நீங்க ஒரு சேர போட்டு அதுக்கு ஒரு அலங்காரம் பண்ணி அது தேவையில்லை என்று எப்போதும் நான் சொல்றேன் வெங்காய பதவி இன்னைக்கு சொல்ல எப்போது சொல்றதுதான் வெங்காயத்தை உரிக்க உரிக்க உள்ள எதுவுமே இருக்காது அதான் பதவி அந்த பதவிக்காக நாம் ஒரு விஷயத்த தொத்திக்கிட்டு இருக்க முடியாது எல்லோருக்கும் அதான் சொல்றேன் இன்னைக்கு அமைச்சர் அவங்க பேசுறீங்க அண்ணன் சொல்றாங்க அமைச்சர் சொன்னாரு அது வெங்காயம் பத்து எத்தனை நாளைக்கு அது இருக்கு போகுது வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி நாளை காலையில் ஒண்ணு இல்லாம போகும் அடிப்படையில நாம் எல்லோரும் தனி மனிதர்கள் தான் பொறுப்பு வரும் பொறுப்பு போகும் பதவியில இருக்கீங்க அதுக்காக இது மாதிரி நடந்துக்குங்க அப்படிங்கிற கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லை ஏற்படுது அதே போல அண்ணாமலை அவர் வந்து நேற்று பேசும்போது மயிறு அப்படிங்கிற வார்த்தை வந்து தாழ்ந்த வார்த்தையா எல்லாருமே பேசிட்டு நான் அதை தாழ்ந்த வார்த்தையா பாக்கலீங்க நான் அது ஒரு வழக்க சொல்லாக வழக்கத்திலே கோபத்திலே ஒரு ஆற்றாமையில சமுதாயத்தின் மீது ஒரு ஒரு மக்களுக்கு இதெல்லாம் நடக்குதுன்னு நீங்க எடுத்து சொல்லும் பொழுது இதெல்லாம் சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அதுல எந்த தவறையும் நான் பரவாயில்லைங்கண்ணா நகைச்சுவையாக இருப்பவர்களுக்கு நகைச்சுவையா இருக்கட்டும் சீரியஸா இருக்கணும் சீரியஸா இருக்கட்டும் இதை வந்து இறைவனுடைய பாதையில் எடுத்தவங்க இறைவனுடைய பாதையில் எடுத்திருக்கட்டும் நாங்கள் யாரையும் எங்க பாதைக்கு வாங்க திரும்பாவலோன்னு நான் சொல்லவே இல்லையா நாங்கள் இப்படி என்று அவ்வளவுதான் மேடம் சொல்லுங்க மேடம் லண்டன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அண்ணாமலைக்கு ஏதோ ஆகிவிட்டதுங்கிற இன்னும் கொஞ்சம் நல்லவனா இருக்குன்னு நினைக்கிறேன் சார் லண்டன் பயணத்துக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் என்னுடைய பாதை தெளிவாக ஆரம்பித்திருக்கிறது என்ன செய்ய வேண்டும் என்கின்ற உறுதித்தன்மை அதிக அதிக அதிகரித்திருக்கிறது குறிப்பாக அந்த பிரேக் எடுத்து படிச்சுட்டு வந்த பிறகு ஒரு அரசியலை தூரமாக இருந்து பார்க்கும்போது நிறைய புரிதல் கிடைத்திருக்கிறதா தான் நான் பாக்குறேங்கன்னா வேற எதுவும் ஆன்மீக அரசியலை கையில எடுத்துருக்கீங்க ஆனா இது ஆன்மீக அரசியல் அப்படின்னா எப்பவுமே நம்மளது ஆன்மீக அரசியல் தாங்கன்னா நான் இந்த விரதம் இருக்கிற நேரத்துல சர்ச்சுக்கும் போவேன் மாஸ்க்குக்கும் போவேன் நேத்து குருதுவாராக்கும் போனேன் நேத்து செருப்பு கல்பின உடனே முதல்ல நான் போனது சர்ச்சுக்கு கிறிஸ்மஸ் வால் சொன்ன போனேன் இரண்டாவது நான் போனது குருதுவாரா மூன்றாவது நான் போனது சாய்பாபா கோயில் எப்பொழுதுமே நான் அப்படித்தான் இவங்க பாரதிய ஜனதா கட்சி மீது அபாண்டமான சில விஷயங்களை பரப்பி வச்சிருக்கிறாங்க செருப்பு கல்ட்டணி ஷூ நான் போன சர்ச்சு தானே ஏன்னா ஷெட்யூல் அது இருந்துச்சு பாத போய் பார்த்து கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை சொன்னேன் எல்லாமே ஆன்மீக அரசியலாக தான் பாருங்க நன்றி உங்களுக்கு சமூக வலயத்துல கடுமையாக விமர்சிக்கப்படுது அதை எப்படி இல்ல விமர்சனம் மதுக்கல பாராட்டுறது விமர்சனம் எல்லாம் நான் எப்பவுமே பாத்துறது இல்ல நான் சமூக வலைதளத்துல போய் என்ன பண்றாங்க இதுதான் எங்களுடைய பாதை இந்த பாதையில தான் நாங்க போக போறோம் ஐபிஎஸ் அதிகாரி இப்படி எல்லாம் நடந்துக்கிறாரு அப்படின்னு அதே மாதிரி லண்டன் போயிட்டு வந்தது இது மாதிரி கோவில் போட்டுதானு யாருங்கண்ணா கோயிலுக்கு போறது தப்பாங்கண்ணா இல்ல லண்டன் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பெசன் நகர் சர்ச்சில் போய் ஒரு ஒன்றரை மணி நேரம் முழுமையா கிறிஸ்மஸ் மாஸ் அட்டன் பண்ண அது தப்பா நேற்று குருதுவாரா போய் அவங்களுடைய பிரார்த்தனை முழுவதுமாக அமர்ந்திருந்தோம் காரணம் ஆயிரத்தி எழுநூத்தி நான்குல கடைசி குரு குரு கோபிந்த் சிங்குடைய இரண்டு பசங்களை அவுரங்கசீப் அவர்கள் செவுத்துல வச்சு போச்சா